வணக்கம். இந்த தலைமுறையில Sujatha அவர்களுடைய எழுத்துக்களால் பாதிக்கப்படாமல் ஒரு எழுத்தாளராகவோ இல்லைன்னா ஒரு வாசகராகவோ யாராலுமே இருக்க முடியாது. அதோட இன்னைக்கு பலருக்கு வந்து அவருடைய எழுத்துக்கள் வாயிலாதான் எது நல்ல கவிதை, எது நல்ல புத்தகம், எது நல்ல சினிமா அப்படின்னு வெகுஜன ஊடகங்கள் வழியா தெரியறதுக்கான சாத்தியங்கள் இருந்திருக்கு. இதையெல்லாம் ஒரு காலச்சுவடோ கணையாழியோ அந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் படிக்க முடியாத சூழல்ல இருக்க எத்தனையோ பேருக்கு அவர் விகடன்லயோ குமுதத்திலேயோ எழுதின அந்த செய்திகள் தான் அதை தேடி போய் இதை தாண்டி வேறு ஒரு உலகம் இருக்கு அப்படிங்கறத புரிய வச்சது. இன்னைக்கு அவருக்கு சரியான அங்கீகாரம் கூட தர மறுக்கும் பலர் உண்மையில அவங்களுக்குள்ள தெரியும் இதுக்கெல்லாம் காரணம் அவர் அவருடைய பாதிப்பு இல்லாம, அவர் சொன்ன விஷயங்கள்ல ஒரு பிரமிப்பு இல்லாம, ஈடுபாடு இல்லாம யாராலையும் இன்னைக்கு பேனாவை தொடவே முடியாது அப்படிங்கறதான் உண்மை. ஆனா அவருடைய எழுத்து ஆளுமை இதையெல்லாம் மீறி அவர்கிட்ட பழகினப்ப அவர் பொதுவாகவே ஒண்ணு சொல்வார், உனக்கு வந்து யாரையாவது எழுத்தாளர் வந்து ரொம்ப பிடிச்சதுன்னா ப்ளீஸ் நெவர் மீட் தெம் அப்படின்னு. ஏன்னா நமக்கு அவங்கள பத்தி இருக்கிற ஒரு பிம்பம் வந்து அழிஞ்சிடும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லுவார். ஆனா அப்படி ஒரு மனிதனை சந்தித்த பொழுது அந்த எழுத்துக்களையும் தாண்டி இன்னும் பெரிய ஒரு பிம்பம், ஒரு பெரிய இமேஜ் உருவாச்சுன்னா அவர் ஒருத்தர் தான் எனக்கு அப்படிங்கிறது. யார பத்தியும் ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு கோபத்தையோ அவரால் தொடர்ந்து வச்சுக்கவே முடியாது. ஒரு தடவை ஒரு எழுத்தாளர் அவரை வந்து மிக மோசமாக விமர்சித்து பேசிக்கொண்டும் எழுதி கொண்டிருந்த ஒரு சமயத்தில் அதை பத்தி அவர்கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறப்ப அவருக்கு முதல்ல அந்த எழுத்தாளரோட பேரை சொன்னோன்னு அவருக்கு முதல்ல ஞாபகத்துல வந்தது அந்த எழுத்தாளர் எழுதின ஒரு நல்ல கவிதை தான். அந்த பேசுவாக்குல அதுல சொல்றார், தமிழ்ல வந்து ஹைக்கூன்னு ஒண்ணும் பெருசா கிடையாது, ஆனா இவர் எழுதினதுல இது ஒண்ணுதான் வந்து நல்ல ஹைக்கூன்னு தேரும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு. நான் நிஜமாவே அசந்து போயிட்டேன். ஒரு மனுஷனுக்கு இத்தனை வந்து ஒருத்தர் ம-, மன்னிக்கிறது கூட இல்லை, அதை வந்து பெருசா எடுத்துக்காம அதை தன் போக்கில் அந்த விமர்சனங்களையும் கோ-, தாக்குதல்களையும் எடுத்துக்கிட்டு அதை மீறி ஒரு உண்மையான ரசிகனாக இருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பிரமிப்பான விஷயம். அவர் மிகப்பெரிய ஒரு பிரபலமான எழுத்தாளர். He was like a celebrity in his life. இது யா-, பல எழுத்தாளர்கள் கனவுல கூட வந்து சாதிக்க முடியாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது அவரை பார்க்கறதே ஒரு பெரிய விஷயமாக எத்தனையோ பேர் வந்து காத்து கிடப்பார்கள். இப்ப எங்கேயா சாப்பிட போறப்பயோ இல்லைன்னா பாட்டு கேட்டுட்டு வரப்பயோ பெரிய பெரிய பிரபலங்கள் எல்லாம் பார்க்கணுமோ பேசணுமோங்கிறதுல அவருக்கு தோணாது. அங்க ஹோட்டல்ல வந்து காஃபி குடிச்சிட்டு போற பையனை தான் கூப்பிட்டு வச்சு படிக்கிறியா, என்ன பண்ணிட்டு இருக்க, ஏன் படிக்கிறதை விட்டுட்டு இந்த வேலைக்கு வந்திருக்க, இப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்கதான் வந்து முக்கியமா நினைச்சு அவர் கேட்பார். அவர் ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தார். நான் சிங்கப்பூர் நான் இருந்தப்ப வந்து அடிக்கடி வந்திருக்காரு. ஹோட்டல்ல தங்கி இருக்கிறப்ப அவர் தங்கியிருக்கிற அறைக்கு வந்து அங்க சர்வ் பண்ற வர பசங்க யாராக இருந்தாலும் இந்த பையன் வந்து நம்ம ஊர்ல இருந்து வந்திருக்கான், அவனுடைய பின்புலம், அவனுடைய கஷ்டங்கள், அவங்க ஊர்ல இருக்க பிரச்சனைகள், இதை அத்தனையும் நமக்கு சாயந்தரம் வந்து அவர் போய் பார்க்க போறப்ப சொல்லுவாரு. இப்படி ஒவ்வொரு தருணத்திலும் ஒரு மனிதனாக, மிகப்பெரிய மனிதனாக வாழ்ந்த ஒருவர் அவர். அவருடைய எழுத்துக்களை எல்லாம் தாண்டி எனக்கு இன்னும் ஒரு பெரிய பாடமாக பிரமிப்பாக இருக்கிறது அது ஒண்ணுதான். அதை வந்து அவர்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.